வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ayyanarthunai தான். நம்ம நிலா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகாட்ட வந்து பேசுகிறாங்க. கார்த்திகா வந்து தைரியமாக வந்து இல்லை எனக்கு சேரன் மாமா தான் வேணும், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா வந்து வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. நிலா வந்து பார்த்தீங்கன்னா சேரன் கிட்ட அப்புறம் சோழன் பாண்டியன் பழம் எல்லாத்தையுமே வந்து விஷயத்த சொல்லிட்டு இன்னைக்கு கல்யாணம் பண்ண போகிறோம் எப்படி இருந்தாலும் அண்ணனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் இப்போ ஏற்பாடு பண்ண சொல்கிறாங்க. அதேமாரி கோயிலில் வந்து சேரன் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நேரம் போயிட்டே இருக்குது. நம்ம கார்த்திகா வர மாதிரியே தெரில. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகா வந்து சர்டிஃபிகேட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வெளில வரும்போது அவங்க அம்மா வந்து பார்த்து பிடிச்சி வச்சிடுறாங்க. அவங்க அம்மாவை மீறி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து நீ எவ்வளோ வேணாலும் நடிச்சுக்கோ அப்படிலாம் சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஒரு வழியாக வந்து அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. கிளம்பி வந்ததுக்கப்புறமா வந்து அவங்க அம்மா வந்து உடனே அவங்க அப்பா கால் பண்ணி ஏங்க இந்த மாதிரி அவள் போயிட்டாங்க, நான் செத்துடுவேன்னு சொல்லி கூட அவ என்னை மதிக்காம அவள் பாட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிலா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னங்க ஒரு வாரம் வரமாட்டாங்களா, நான் தான் சொன்னேன்லப்பா, பரவாயில்ல விடுப்பா, நான் எதுவும் நினச்சிக்கலாம் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரனை கரெக்டாக எந்திரிக்கிறாரு. எந்திரிக்கும் போது மாமா அப்படின்னு கத்திட்டு கார்த்திகா ஓடி வராங்க. உடனே சேரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம சந்தோஷம். உடனே நிலா வந்து என்னங்க இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, என் வீட்டில் எங்கள் அம்மா நான் வரும்போது பார்த்துட்டாங்க நிலா, என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் இப்போ எங்கள் அம்மாவை மீறி தான் வந்திருக்கேங்க, இப்படி நேரம் அவங்க சீக்கிரம் வந்துடுவாங்க, வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அதேமாரி சரி புடவெல்லாம் மாதிரி இல்லை நிலா பரவாயில்ல அப்படின்னோடனே சரி இருங்க தாலி எடுத்துகிட்டு வருவோம், பாண்டியன் போயிட்டு தாலி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா தாலி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம சேரன் கரெக்டாக தாலியை கட்டிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகோட அப்பா அம்மா வந்துடுறாங்க. ஏய் நான் அவ்வளோ சொல்லி நீ வந்து இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டல, நீ நல்லாவே இருக்க மாட்டே, நாசமாக போயிடுவடி அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க உடனே கார்த்திகா வந்து அப்படிலாம் சொல்லாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு அப்புறமா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நடேசனும் வந்து ரொம்பவே கோவப்பட்டுறாங்க நிலா மேலே வந்து. நான் தான் சொன்னல அவன் வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் பகைன்னு சொல்லிட்டு, நீ ஏன் இந்த மாதிரிலாம் வேலை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை பிடிச்சி செமையாக தட்டிடுறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.